வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் உதகையில் வடமாநில பெண்களை ஆபாச வீடியோ எடுத்த வாலிபரை போலீசார் கைது செய்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள தனியார் ஹோட்டலில் மேற்குவங்க மாநிலத்தைச் சேர்ந்த ஐந்து இளம் பெண்கள் உணவு பரிமாறுதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளை செய்து வருகின்றனர். அவர்கள் உதகை பிங்கர் போஸ்ட் பகுதியில் தனியாக வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து வந்துள்ளனர். நேற்று முன்தினம் பணி முடித்து வீட்டிற்கு திரும்பிய இளம் பெண்கள் வீட்டில் பெண்கள் உடை மாற்றியுள்ளனர். அப்போது வாலிபர் ஒருவர் மறைந்திருந்து வீடியோ எடுப்பது தெரிய வந்தது. உடனே இச்சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் அளித்ததின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விசாரணை நடத்தியதில் வடமாநில இளம் பெண்கள் தங்கியிருந்த வாடகை வீட்டின் அருகில் உள்ள மற்றொரு வீட்டில் வசித்து வந்த கிரிதரன் வயது முப்பத்தி ஐந்து என்பவர் வீடியோ எடுத்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த போலீசார் கிரிதரனை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.